மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒவ்வொரு பொங்கல் அன்றும் கல்யாணைக்கு கரும்பு தந்த லீலை என்று ஒரு விழாவாகவே நடத்தப்பட்டு வருகிறது. மதுரையை தலைநகராக கொண்டு அபிஷேக பாண்டியன் ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டம் அது. ஒரு பொங்கல் திருநாள் அன்று அமைச்சர்கள் படை வீரர்கள் புடைசூழ மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு வந்தான் அபிஷேக பாண்டியன். கோவிலுக்கு மன்னர் வருவதைக் கண்ட பக்தர்கள் அனைவரும் அவனுக்கு வழிவிட்டு ஒதுங்கினர், ஒருவரை தவிர. அதை கண்டு மன்னனுக்கு கொஞ்சம் கோபம் வரத்தான் செய்தது. அதற்குள் பணியாள் ஒருவன், மன்னா, இவர் ஒரு சித்தர், சித்து வேலைகள் பலவற்றை நிகழ்த்தியிருக்கிறாராம் என்றான். தன்னை அலட்சியப்படுத்தியவர் ஒரு சித்தர் என்று அறிந்ததும் அவர் அருகில் சென்று வணக்கம் தெரிவித்தான் மன்னன். ஆனால் சித்தர் என்று அடையாளம் காட்டப்பட்டவரிடமிருந்து மன்னனுக்கு பதில் மரியாதை கிடைக்கவில்லை. இருப்பினும் மன்னனே அந்த சித்தரிடம் பேசினான். தாங்கள் அற்புதங்கள் நிகழ்த்துவதாக கேள்விப்பட்டு இருக்கிறேன். முதியவரை இளைஞராகவும், இளைஞரை முதியவராகவும், பெண்ணை ஆணாகவும், ஆணை பெண்ணாகவும் மாற்றுகிறீர்களாமே. ஊமையை பேச வைக்கிறீர்கள், குருடர்களை பார்க்க வைக்கிறீர்கள் என்றும் கேள்விப்பட்டேன். அது உண்மைதானா என்று கேட்டான். எல்லாம் உண்மையே, எனக்கு எல்லா கலைகளும் தெரியும் என்றார் அந்த சித்தர். இருந்தாலும் மன்னனுக்கு அந்த சித்தரின் அற்புதங்கள் மீது நம்பிக்கை வரவில்லை. அவரை சோதிக்கவே நினைத்தான். சரி சித்தரே, உங்கள் அற்புதத்தை நேரில் பார்க்க ஆசைப்படுகிறேன். உங்களால் இப்போது அதை செய்து காண்பிக்க முடியுமா என்றான். மன்னன் தன்னையே சோதிக்க நினைப்பதை எண்ணி அவருக்கு கோபம் வந்தது. என்ன, என்னையே சோதிக்கிறாயா என்றார். ஆமாம், அதில் என்ன தவறு இருக்கிறது? நான் உங்கள் அற்புதத்தை நேரில் பார்த்தால்தானே உண்மையை உணர முடியும் என்ற மன்னனிடம், இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்றார் அந்த சித்தர். இந்த கல்லாலான யானை சிலை கரும்பை உண்ணும்படி செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நீங்கள் கேட்டதையெல்லாம் தருகிறேன் என்று அருகில் இருந்த யானை சிலையை காண்பித்தான். தன் கையில் ஒரு கரும்பையும் எடுத்துக்கொண்டான். சித்தர் அந்த யானை சிலையை கூர்ந்து பார்த்தார். அடுத்த நொடியே அந்த கல் யானை உயிர் பெற்று முன்னோக்கி நடந்து வர ஆரம்பித்தது. அதை பார்த்த எல்லோரும் திகைத்து போய் நின்றனர். அரசன் அருகில் வந்த அந்த யானை அவன் கையில் இருந்த கரும்பை வாங்கி தின்றது. இன்னொரு முறை அந்த யானையை பார்த்தார் சித்தர். உடனே அது அரசன் கழுத்தில் கிடந்த மாலையை தனது துதிக்கையால் பறித்தது. அரசன் திடுக்கிட்டு போனான். மன்னனின் படை வீரர்கள் சிலர் கோபத்தில் சித்தர் மீது பாய வர அவர்களை நோக்கி கை காண்பித்தார் அந்த சித்தர். அடுத்த நொடியே அவர்கள் படை வீரர்கள் அனைவருமே சிலையானார்கள். அதன் பிறகுதான் அந்த சித்தர் மாபெரும் மகான் என்று உணர்ந்து கொண்டான் மன்னன்.
தன்னை மன்னிக்குமாறு அவரது காலில் விழுந்து வேண்டினான். அவனை மன்னித்த சித்தர், உனக்கு என்ன வேண்டுமோ கேள் என்றார். மன்னனும் தனக்கு குழந்தை பாக்கியம் இல்லாத குறையை கூறி மழலை செல்வத்தை கேட்டான். சித்தர் அப்படியே ஆகட்டும் என்று அருள் பாலித்தார். அக்கணமே சித்தர் மாயமானார். உயிர் பெற்று வந்த கல்யாணை மீண்டும் கற்சிலையாக மாறியது. சிலையாக மாறிய வீரர்கள் உயிர் பெற்றனர். அதன் பின்னர்தான் சித்தர் வடிவில் வந்தது சொக்கநாதர் என்பதை உணர்ந்தான் மன்னன். அடுத்த ஒரு வருடத்தில் சொக்கநாதர் அருளியபடியே அபிஷேக பாண்டியனுக்கு ஒரு மகன் பிறந்தான். அவன்தான் விக்கிரம பாண்டியன். இந்த நிகழ்வை கொண்டாடும் வகையில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் ஒவ்வொரு பொங்கல் அன்றும் கல்யாணைக்கு கரும்பு தந்த லீலை ஒரு விழாவாகவே நடத்தப்பட்டு வருகிறது. மேலும் அந்த அற்புதத்தின்படி கரும்பு தின்றதாக கூறப்படும் கல்யாணையை மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் சுவாமி சன்னதிக்கு இடப்புறத்தில் இன்றும் சென்று வரும் அனைவருமே பார்க்கலாம்.